ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நிலைவாசலில் வைக்கும் பித்தளை பொருட்களெல்லாம் நான் ஒவ்வொரு வாரமும் இப்படி தான் க்ளீன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு அதில் இருக்க மஞ்சள் குங்குமம்லாம் மாற்றி எடுத்துப்பேன். அடுத்து அதில் இருக்க திரி, எண்ணெய் இதெல்லாம் ஒரு சுட்டியில் மாற்றி எடுத்துப்பேன். இப்போ ஒரு ஒயிட் கிளாத் வச்சு இந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் தொடச்சி எடுத்துடலாம். அதே போல் அந்த மஞ்சள் குங்குமத்தையும் லைட்டாக தொடச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா இது தண்ணியில் தான் ஊற போட்டு கழுவுவோம். அப்போ எண்ணெய் பிசுக்கு இறங்கிரும். அதுக்காக முதல்ல நம்ம தொடச்சிட்டோம்னா ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு டப்பாவில் தண்ணி எடுத்துக்கலாம். அதில் லெமன் சால்ட்டும் ஏதாவது ஒரு லிக்விடும் கலந்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம பாத்திரத்தை ஃபுல்லாகவே அதுக்குள்ளே போட்டு ஊற வச்சிடலாம். ஒரு 1 ஹவர் ஊற வச்சாலே பளிச்சுன்னு வந்துடும். ஒரு 1 ஹவர் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ பளிச்சுன்னு வந்துருச்சு. தேய்க்கவே தேவையில்லை, அவ்வளோ பளிச்சுன்னு வந்துடும். ஆனாலும் கொஞ்சம் விம் லிக்விட் எடுத்துக்கலாம். அதை லைட்டாக ஸ்க்ரப் பண்ணுங்கள். லைட்டாக பண்ணாலே போதும். இப்போ நல்ல தண்ணியில் போட்டு கழுவி எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா பாத்திரத்தையும் லைட்டாக ஸ்க்ரப் பண்ணி இந்த பாத்திரத்துக்குள்ளே போட்டுக்கலாம். ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். நல்லா பைப் வாட்டரில் கழுவி எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ பளிச்சுன்னு வந்துருச்சு. இப்போ ஒரு ஒயிட் கிளாத் வச்சு இதை ஈரம் இல்லாமல் தொடச்சி வச்சிடலாம். அப்போ தான் நல்லா பளிச்சுன்னு எப்பயுமே இருக்கும். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.